புறம்பே இருக்கிறவர்கள் யார் என்று விசுவாசிகளாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் ஆதியாகமத்தில் தேவன் என்று தொடங்கி திவ்ய வாசகனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவருடனும் கூட இருப்பதாக, ஆமென் என்று முடிகிறது. பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கும் ஒரே மெய்தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத புறம்பே இருக்கிறவர்கள் ஊமைகளாக இவர்களுக்கு சொல்லப்படுகிறது. இவர்களுக்கு ரகசியம் தெரியாது. விசுவாசிகளே, நன்றாய் கவனிங்கள். உங்கள் தகப்பன் அல்லது உங்கள் பிதா பெயர், நீங்கள் எந்த சந்ததியை சேர்ந்தவர்கள் என்றும் அறிய வேண்டும். இந்த புறம்பே இருக்கிறவர்களை நீங்கள் விட்டு விலக வேண்டும். இவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் தொடர்பு இல்லாமல் புறம்பே இருக்கிறவர்கள். கிறிஸ்துவ விசுவாசிகளே, ஒருவேளை உங்கள் மதிப்புக்குரிய உங்கள் ஊழியக்காரர் அப்படி இருந்தால் அவர்களை விட்டு விலகுங்கள். ஏனென்றால் அவர்கள் கள்ள போதகர்கள். தகப்பன் பெயர் பிள்ளைகளுக்கு தெரிந்திருக்க வேண்டும். தெரியவில்லை என்றால் அவர்கள் மகா வேசியின் பிள்ளைகளாய் இருப்பார்கள். மீண்டும் கூறுகிறேன், தன் தகப்பன் பெயர் தெரியாதவர்கள் வேசிக்கு பிறந்தவர்களாய் இருப்பார்கள். சகோதர சகோதரிகளே, இது உங்களுக்கு அழைக்கப்படும், உங்களுக்கு பேசப்படும், இது ஒரு எக்காள சத்தம்.